Audio Jungle.
இப்போ அடியோரத்துல இருந்து நம்ம என்னென்ன கொடுக்கலாம்னு பார்க்கலாம். அப்போ அடியோரம் நடவு பண்ணும்போது என்னெல்லாம் வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் வந்து ஒரு 100 கிலோ, பாஸ்பரஸ் சத்து அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு வேர் ஓட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கூட வந்து வேப்ப முன்னாக்கு வந்து 50 கிலோ வைங்க. ஏன்னா நூற்புழு பிரச்சனை வந்து இப்போ வாழையில வந்து அதிகமாக இருக்கு. ஸோ வேப்ப முன்னாக்கு கொடுக்கும்போது அந்த கசப்பு தன்மை மூலியமா அந்த நூற்புழுவோட தாக்கங்களை ப்ரிவென்டிவாக நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ சூப்பர் ஒரு 100 கிலோ, வேப்ப முன்னாக்கு ஒரு 50 கிலோ, குருணை மருந்து வைக்கும் போது நம்ம வேர்ப்புழு கண்ட்ரோல் பண்ணலாம் ஒரு 5 கிலோ கலந்து நீங்கள் நடவு வயலில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மார்க் பண்ணுறதுக்கு வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் அந்த இடத்துல தோண்டி கண்ணு வச்சு நீங்கள் நட்டிங்கன்னா கூட உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். முதல்ல நடவு பண்ணும்போது அது வச்சுக்கிறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 நாளில் ஹியூமிக்கு வந்து ஒரு கிலோ கூட செனிஃபஸ், நம்ம யாரா கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா லிக்விட் டிஏபின்னு சொல்லிட்டு யாராவிட்டா செனிஃபஸ்ன்னு சொல்லி வரும். அது வந்து பாஸ்பரஸ் 73% இருக்குது. ஸோ அது வந்து ஏக்கருக்கு 1 லிட்டரும் ஹியூமிக் வந்து 1 கிலோவும் நீங்கள் தண்ணியில் வந்து கரைச்சி ஒவ்வொரு செடிக்கும் நீங்கள் ஊற்றும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமிக் கிடைக்கும் போது மண்ணை வந்து லூசனிங் பண்ணி கொடுக்கும், ரூட் வந்து வேர் ஓடுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பாஸ்பரஸ் சத்து கிடைக்கும் போது உங்களுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி வேர் வளர்ச்சி அதிகப்படுத்தும். ஸோ 30 நாளில் வந்து செனிஃபாஸும் ஹியூமிக்கு வந்து ஏக்கருக்கு 1 கிலோ 1 லிட்டரு நீங்கள் கலந்து செடி செடிக்கு ஊற்றி விட்ருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 40 நாளில் செடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு சைஸில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு செடி இருக்கும். ஸோ இந்த டைமில் என்ன பண்ணணும்னா மரத்திலிருந்து ஒரு அரை அடியிலிருந்து ஒரு அடிக்கு தள்ளி நீங்கள் மண்ணை பறிச்சு விட்டுட்டு அந்த இடத்துல நான் சொல்கிற ஒரு 4 உரத்தை மட்டும் அதில் வைங்க. அதாவது மரத்தை ஒட்டி வைக்க வேணாம், மரத்துலேருந்து ஒரு அரை அடி தள்ளி இந்த மாதிரி குழி எடுத்து வைக்கணும். என்னென்ன உரங்கள் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா யாரமில்லா காம்ப்ளெக்ஸ், நாம முன்னாடியே நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்போம் அந்த ப்ராடக்ட் பற்றி. 9 சத்துக்கள் அதுலேயே வந்துருது. நீங்கள் தனித்தனியாக வாங்கி கலக்க தேவையில்லை. ஒவ்வொரு குருணையிலையும் 9 சத்துக்கள் வரனால வாழைக்கு எக்ஸலண்டாக இருக்குது. நம்ம கொடுத்த எல்லா வாழை விவசாயிகளும் நமக்கு சொல்லியிருக்கோம். முன்னாடி வந்து சீப்புகளோட எண்ணிக்கை அதிகம் சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாரமில்லா காம்ப்ளெக்ஸ் ஏக்கருக்கு 2 மூட்டை 50 கிலோ நம்ம வந்து வாங்கிக்கணும். கூட வந்து நைட்ரோபோர் கால்சியம் வந்து பார்த்தீங்கன்னா பயிரில் வந்து நகரும் தன்மை சுத்தமாக இல்லாதனால ஒவ்வொரு புது குருத்து வரும்போதும் கால்சியம் சத்து அதுக்கு கிடைச்சாதான் அந்த குருத்து மடங்கள் இல்லாமல் நேராக வரும். ஸோ அதனால நைட்ரோபோருங்கன்னு சொல்லிட்டு யாரா கம்பெனிலேயே வருது, யாராலிவா நைட்ரோபோர்னு சொல்லிட்டு அதில் கால்சியம், நைட்ரஜன், போரான் மூணுமே இருக்கிறனால ஸோ அது ஒரு மூட்டை ஏக்கருக்கு 25 கிலோ. கூட பேட்டன் காலின்னு சொல்லி இப்போ K+Sல வந்து ஒரு ப்ராடக்ட் வந்திருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாஸ் மேக்ஸிமம் 30% இப்போ பொட்டாஸ் இருக்கு, கூட மெக்னீசியம், சல்ஃபர் இருக்கு. ஸோ இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வந்து பொட்டாஸ் நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டு போகும்போது டிசீஸ் ரெசிஸ்டன்ட், இந்த மாதிரி கிளைமேட்டோட ஸ்ட்ரெஸ் இதெல்லாமே தாங்கி வரும். ஸோ அதனால பேட்டன் காலி வந்து ஏக்கருக்கு வந்து ஒரு 25 கிலோ எடுத்துக்கோங்க. கூட டிஏபி வந்து ஒரு மூட்டை. எல்லாமே சேர்த்துனீங்கன்னா யாரமில்லா காம்ப்ளெக்ஸ் 50 கிலோ, இது ஒரு 25 கிலோ 75, பேட்டன் காலி ஒரு 25 100 கிலோ, இப்போ டிஏபி வந்து ஒரு மூட்டை 150 கிலோ, அதாவது ஒரு ஏக்கருக்கு கலந்து வைக்கிறீங்க. ஒரு மரத்துக்கு ஒரு 180 கிராம் அந்த லெவலில் கலந்து இந்த மரத்துலேருந்து ஒரு அரை அடிக்கு தள்ளி நீங்கள் கொத்தி விட்டு வேறிட்டே வச்சுட்டு மண்ணை மூடி விட்டுருங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 45 நாள், இது வந்து 40வது நாள் வந்து உரம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. 40 நாள் மண்ணில் உரம் கொடுத்துருங்க. இந்த வாழையோட ட்ரிப்புமே போட்டிருந்தீங்கனாலுமே வாழைக்கு 2 டைம் வந்து மண்ணில் வைக்கிறத தவறாதீங்க. 40 நாளில் ஒன்று, 90 நாளில் மண் அணைக்கும் போது ஒன்று, இந்த 2 டைம் வந்து மண்ணில் வைக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ அடுத்தது 45வது நாளில் நான் முன்னாடியே சொன்ன மைக்ரோநியூட்ரியன்ஸ் வந்து இலைவெளியில் கொடுத்தாலே போதும்னு. ஸோ 45வது நாளும் 90 நாள்லையும் ஜிங்கும் போரானும் நம்ம வந்து பிளான்ட் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அது இலைவெளியில் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து ரிசல்ட் நல்லா இருக்கும். ஸோ 45 நாளில் நம்ம லிக்விட் ஜிங்க் 39.5% ஜிங்க் ஆக்சைடு ஃபார்மில் இருக்குது. ஜெனட்ராங்கிற கம்பெனியில் வருது, எஃப்எம்சி கம்பெனி ஜெனட்ரான்னு சொல்லி வருது, ஜிங்க் ட்ராக்னு சொல்லி வருது, ஐசிஎல்ல இப்போ லிக்விட் ஜிங்க்னு வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஜிங்கை வந்து நீங்கள் வந்து இலைவெளியில் கொடுக்கும்போது என்ன கிடைக்குன்னா, இந்த ஸ்டேஜில் ஜிங்க் கிடைக்கும் போது இலையோட அகலம் வந்து நல்லா பெருசாக கிடைக்கும். கூட வந்து இந்த இலைக்கும் இலைக்குமான அகலம் இடைவெளி அதிகரிக்கும். ஜிங்க் கிடைக்கும் போது இலைக்கு இலைக்குமான இடைவெளி வந்து அதிகரிக்கும். அது இல்லாமல் இந்த பார்த்தீங்கன்னா மஞ்சள் பச்சை கலந்து கலந்து வருது, இது வந்து ஜிங்க் பற்றாக்குறை. ஸோ இந்த மாதிரியான மஞ்சள் அடிக்காம கிரீனிஸை உங்களுக்கு வர்றதுக்கு ஜிங்க் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போரான் ஏன் அந்த டைம்ல கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா, போரான் கொடுக்கும்போது கால்சியத்தை வந்து எடுத்துட்டு போறதுக்கு அது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கூட போரான் பற்றாக்குறைகள் பார்த்தீங்கன்னா நீங்க இலையில சுருக்க சுருக்கமாக நீங்க பார்க்கலாம். ஸோ அந்த அந்த போரான் பற்றாக்குறையை நம்ம தவிர்த்தா தான் 3 மாசத்துல இருந்து 5 மாசத்துல கரு உருவாகிற ஸ்டேஜ். அந்த டைம்ல போரான் சத்துக்கு எந்த அளவுக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு சீப்புகளோட எண்ணிக்கை அதிகரிக்கும். ஸோ 45 நாள் இலை வழி ஊட்டமாக ஜிங்க் ட்ராக்கு போட் ட்ராக்கு நீங்கள் வந்து இலை வழியில கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு அடுத்தது வந்து ட்ரிப்பில் உரம் கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கலாம். ட்ரிப்பில் கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்னது தான், வாழைக்கு வந்து எந்தெந்த சத்துக்கள் அதிகமாக தேவைப்படும்னு சொன்னால் நைட்ரஜன், பொட்டாஸ், இந்த ரெண்டு தான் நம்ம அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஸோ இது பேஸ் பண்ணி வந்து ஒரு யாரா ஃபெர்டிலைசர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உரம் புதுசாக லான்ச் ஆகிருக்கு, யாரா ரேகான்னு சொல்லிட்டு 17-0-17. ஸோ 17-0-17 அது என்னென்ன இருக்குன்னா 18% நைட்ரஜன், 4% பாஸ்பரஸ், 19% பொட்டாஸ் இருக்கு. கூட மெக்னீசியம், சல்ஃபர், மைக்ரோநியூட்ரியன்ஸ் இருக்கு, போரான், ஜிங்க், இந்த மாதிரி ஒரு 8 சத்துக்கள் கலந்த ஒரு உரமா அது வந்து கொடுத்துருக்காங்க யாராவில இருந்து. ஸோ அதை வந்து நீங்க வந்து 60 நாள்ல இருந்து 90 நாள் வரைக்கும் நீங்க ஏக்கருக்கு ஒரு மூட்டை 25 கிலோங்கிற அளவுல நீங்க ட்ரிப்பில் வந்து கொடுங்க. ஒவ்வொரு தண்ணிக்கு ஒரு 5-5 கிலோ அளவில் நீங்க கொடுத்துட்டு இருந்தீங்கனாலே போதும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 90 நாள்ல மண் அணைப்பீங்க. இப்போ 90 நாள் சொன்னீங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு மேலே வந்துடும், ஒரு 3 அடிக்கு மேலே வந்துடும்.
ஸோ வரும்போது மண் அணைக்கும் போது ஒரு உரம் வச்சு நீங்கள் வந்து மண் அணைக்கணும். எதுக்காகனா இப்போ நீங்கள் மண் அணைக்கும் போது வேர்கள் வந்து காத்தோட்டம் கிடைக்கும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் டைரெக்டாக வேர்கிட்டே நம்ம வந்து உரம் கொடுக்க முடியும். ஸோ அதை அந்த டைமில் நம்ம ஃபர்ஸ்ட் கொடுத்தோம் பாருங்க, 40 நாளில் ஒரு மண்ணில் வைக்கிற உரங்கள், அதுவே அதே சேம் காம்பினேஷன் யாரமிலா காம்ப்ளெக்ஸ் 50 கிலோ, நைட்ரோபோர் ஒரு மூட்டை, பேட்டன் காலி ஒரு மூட்டை, டிஏபி ஒரு மூட்டை கலந்து வச்சு மண் அணைச்சி விட்டுருங்க. ஸோ இதுதான் நம்ம வந்து 90 நாளில் மண் அணைக்கும் போது கொடுக்குற உரம். ஸோ கொடுத்ததுக்கப்புறம் 90 நாள் மண்ணில் கொடுத்துட்டு மேலே இலைவழியில் வந்து ஜிங்க் போரான் சேம் அதே இது ஸ்ப்ரே பண்ணிடுங்க. ஸோ ஜிங்க் ட்ராக் அண்ட் போட்ராக் அந்த டைமில் கொடுக்கும்போது அப்போ தான் நான் சொன்ன கரு உருவாகிற ஸ்டேஜ். ஸோ அந்த டைமில் ஜிங்க் அண்ட் போரான் கண்டிப்பாக நீங்கள் இலைவழியில் கொடுக்கும்போது உங்களுக்கான அந்த ஈல்டு வந்து நீங்கள் ஃபைனலாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்தது நீங்கள் இது கொடுத்துட்டீங்க. கொடுத்ததுக்கப்புறம் ட்ரிப் உரங்களை வந்து நீங்கள் அடுத்து ஒரு 120 நாள்ல இருந்து ஒரு 120 நாள்ல இருந்து 180 நாள் வரைக்கும், அதாவது ஒரு 6 மாதம் வரைக்கும் என்னென்ன உரங்கள்னா இந்த யாரா 17-0-17 முதல்ல கொடுத்தோம்ல, அதைவே நீங்கள் வந்து அதையும் மெக்னீசியம் சல்ஃபேட் 25 கிலோ, ரெண்டு 25 25 கிலோவை 2 மாதத்துக்கு மாதம் ஒரு இது யாரா 17-17 ஒரு மூட்டை, மெக்னீசியம் சல்ஃபேட் ஒரு மூட்டை ஒரு மாதத்துக்கு ஃபுல்லாக கொடுத்தீங்கனாலே இந்த இது கொடுத்தீங்கனாலே போதுமானது. ஒரு 6 மாதம் வரைக்கும் இதை மட்டும் கொடுத்தீங்கனாலே போதும். அதாவது 6 to 7, அந்த 6 to 7 மாதத்துல வந்து புடத்தள்ளுற ஸ்டேஜில் என்ன கொடுக்கணும்னா அமோனியம் சல்ஃபேட் K+Sல வந்து இப்போ இந்த ஹை குவாலிட்டி அமோனியம் சல்ஃபேட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் அதில் வந்து ஒரு ஏக்கருக்கு 25 கிலோ நீங்கள் அமோனியம் சல்ஃபேட் கொடுக்கும்போது சல்ஃபர் கிடைக்கும் போது கீழே அந்த பூ வந்து தள்ளுறது ஈக்குவலாக கிடைக்கும். ஸோ ஒரு ஈவனான ஒரு ஃப்ளவரிங் ஸ்டேஜ் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் ரொம்பவே டிலே ஆகி நீங்கள் 11 மாதத்துல வெட்ட ஆரம்பிச்சா 14 மாதத்து வரைக்கும் வெட்டிட்டே இருக்கிறோம். ஸோ கொஞ்சம் எல்லாமே ஒரே ஈவனாக வந்ததுன்னா ஒரு டைம் நல்லா காசு வரும்போது அதே ஒரே டைம்ல நம்மளால சேல்ஸ் பண்ண முடியும். ஸோ இந்த ஈவனான ஒரு ஃப்ளவரிங் வரும்னா அந்த சல்ஃபர் நல்லா கிடைக்கணும். அதுக்காக நீங்கள் அந்த K+S கம்பெனியில் அமோனியம் சல்ஃபேட் வந்து ஒரு ஏக்கருக்கு 25 கிலோ நீங்கள் வந்து அந்த ஸ்டேஜில் கொடுங்க. கொடுத்துட்டு ஃப்ளவரிங் வந்ததுக்கப்புறம், அதாவது 7வதுலேருந்து 8வது மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா யாரா ரேகாவிலேயே அடுத்த கிரேடுன்னு ஒன்று இருக்குது, 12-0-23. சேம் நான் சொன்ன மாதிரி நைட்ரஜன் பொட்டாசம் வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு இந்த ப்ராடக்ட்டை நம்ம சூஸ் பண்ணுறோம். 12-0-23 வந்து ஏக்கருக்கு 25 கிலோவும் கூட வந்து சிஎன் கொடுங்க. இந்த டைமில் சிஎன் வந்து இந்த டைமில் கிடைக்கும் போது உங்களுக்கு வந்து பூ கொட்டுறது நிற்கும், காய்கள் நிறைய பிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ 12-0-23 கால்சியம் நைட்ரேட்டும் நீங்கள் வந்து 7வதுலேருந்து 8வது மாதமும் 8வதுலேருந்து 9வது மாதம் சேம் இதே சிஎனும் 12-0-23யுமே 2 டைம் கொடுங்க. கொடுத்துட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9வது மாதத்துலேருந்து SOP கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். சல்ஃபேட் ஆஃப் பொட்டாசியம் சொல்லிட்டு 0-0-50. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து 9வது மாதத்துலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா 11வது மாதம் நீங்கள் வெட்டுக்கு வரும்போது 11வது மாதம் 12வது மாதம் வரைக்கும் நீங்கள் அதுவே நீங்கள் ஒரு மாதத்துக்கு 25 கிலோ கணக்கில் நீங்கள் அதை பிரித்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அதாவது ஒரு தண்ணிக்கு ஒரு 5-5 கிலோங்கிற அளவில் நீங்கள் கொடுத்துட்டு இருந்தீங்கனாலே போதுமானது. நீங்கள் இதை தாண்டி மேலே என்ன பண்ணணும்னா காய் ஊறுறதுக்கு வந்து டானிக் நம்ம வந்து தார் மேலே டைரக்டாக ஸ்ப்ரே பண்ணலாம். அதை நீங்கள் காய் வெட்டுறதுக்கு 45 நாளுக்கு முன்னாடி இருந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க அந்த தார் மேலே அடிக்கிறதுக்கு. அதாவது பூ உடச்சு விட்ட உடனே ஃபர்ஸ்ட் ஸ்ப்ரேல லிக்விட் கால்சியம், யாரால ஸ்டாப்பிட்னு சொல்லி வருது, லிக்விட் கால்சியம் வந்து வந்திருக்குது. ஸோ அது வந்து டேங்குக்கு 50 மில்லி, டபுள் வந்து ஒரு 10 மில்லி போட்டு நீங்கள் வந்து தார் மேலே அடிச்சு விட்ருங்க ஃபர்ஸ்ட் ஸ்ப்ரே. அடுத்து ஒரு 15 நாள் கேப்பில் சேம் அதே கால்சியம் ஸ்டாப்பிட்டு வந்து ஒரு 50 மில்லியும், லிக்விட் டிஏபி நம்ம ஸ்டார்டிங்கில் கொடுக்குறோம்ல செனிஃபாஸ், அதையும் இந்த ரெண்டையும் கலந்து 30-30 மில்லி போட்டு தார் மேலே 2 ஸ்ப்ரே நீங்கள் கொடுத்துட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து காய் நல்லா சைனிங்காகவும் சைஸ் நல்லா பெருசாகவும் கிடைக்கும். ஸோ இதுதான் நம்ம வந்து ஸ்டார்டிங் டு எண்டிங் நம்ம வந்து நம்ம ட்ரிப்பில் கொடுக்க வேண்டிய வாழைக்கு கொடுக்க வேண்டிய ஒரு உர அட்டவணையை நம்ம வந்து YouTube vivasayi வந்து பரிந்துரை பண்ணுறோம். இது எல்லாமே நம்ம ஃபீல்ட் லெவலில் கொடுத்து ட்ரையல் பண்ணி ரிசல்ட்டு பார்த்துட்டு தான் நம்ம இது வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ இவ்வளோ நேரம் நான் சொல்லியிருக்கிற இந்த அடி உரத்துலேருந்து நம்ம மண்ணில் விற்கிற உரங்கள், ட்ரிப்பில் கொடுக்குற உரங்கள், இடைவெளியில் கொடுக்குற உரங்கள், இந்த மாதிரி நம்ம ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்கும் பயன்படுத்தும் போது ஏக்கருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 45,000லேருந்து 50,000 வரைக்கும் செலவு வரும் உர செலவுங்கிறது. நீங்கள் இது நார்மலாக பண்ணுற உர செலவுகளை விட இது கம்மி தான். கிட்டத்தட்ட ஒரு 5,000 to 10,000 ரூபா ஒரு ஏக்கருக்கு வந்து இது கம்மியாக தான் வரும். ஸோ இந்த கான்செப்ட் படி போகும்போது, அதாவது பயிரோட தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான இருக்கிற ட்ரிப்லேயே நல்ல ஒரு காஸ்ட் எஃபெக்டிவான ஒரு ஃபெர்டிலைசர்ஸ் மட்டும் நான் சூஸ் பண்ணி சொல்லியிருக்கிறேன். ஸோ நீங்கள் இதை மட்டும் ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களுக்கு போதுமானது. ஒரு மரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 to 50,000னா ஒரு 1000 மரம் இருக்கிற ஒரு ஏக்கருக்கு 1000 மரம்னா மரத்துக்கு ஒரு 45 to 50 ரூபா அந்த ரேஞ்சில் உர செலவுங்கிறது வரும். ஸோ நீங்கள் இந்த ஷெட்யூல் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டைம் டு டைம் எனக்கு ஏதாச்சும் டெஃபிஷியன்சி இருக்குது, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வேணால் ரெக்கமெண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இதுதான் ஒரு சமச்சீரான ஒரு பயிரோட முழு உண்மையான இதுக்கு தேவைப்படுற ஒரு உர அட்டவணை. இதுக்கு நடுவில் நம்மளோட மண்ணோட கண்டிஷனு, கிளைமேட்டோட கண்டிஷன்னால சில சத்துக்கள் வந்து பற்றாக்குறைகள் எல்லாம் வரும். ஸோ அதை நீங்கள் டைம் டு டைம் குரூப்பில் அப்டேட் பண்ணீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான ரெக்கமெண்டேஷன்ஸ் நம்ம கொடுப்போம். ஏன்னா சில ஃபீல்ட்லாம் பார்த்தீங்கன்னா அயன் டெஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும், அதாவது வெள்ளை வெள்ளையன்னு செடி பூரா வரும். ஸோ அதில் அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டைம் டு டைம் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெக்கமெண்டேஷன் கொடுக்கணும். ஸோ இது நம்ம இவ்வளோ நேரம் கொடுத்தது ஒரு பேலன்ஸான ஒரு சமச்சீரான ஒரு காட்டுக்கு கொடுக்குற ஒரு ஊட்டச்சத்து அட்டவணை. நீங்கள் இதையே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். தொடர்ந்து YouTube விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.